எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி கொண்டாடுற எல்லாரும் வந்து பத்திரமா கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க, குடும்பத்தோடு கொண்டாடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து கொண்டாடுங்க. இன்றைக்கி என்ன பேசணும்னு நினச்சேன்னா, நேற்று ஒரு ஃபேமிலியில் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தப்ப அவங்க வந்து அவங்களோட பொண்ணு வந்து வருங்காலத்தில் வந்து ப்ளஸ் 2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஐடியா இல்லாமல் AI மாதிரியான புதிய வரவுகளோட தாக்கத்தினால வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறதாகவும் என்ன படிக்கிறது அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத மாதிரி இருக்க மாதிரியும் சொன்னாங்க. அதே மாதிரி போன வாரத்தில் நான் இந்தியா போயிருந்தப்போ அங்கேயுமே என்னோடய குடும்ப நண்பர் ஒருத்தவங்களோட வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து ஒரு மருத்துவர், அவங்க கணவரும் ஒரு மருத்துவர். அந்த என்னோடய சகோதரி மாதிரி அவங்க வீட்லேயும் அப்படி தான். அவங்களோட பையன் வந்து 11வது படிச்சுட்டு இருக்கா. அப்படி நல்ல புத்திசாலியான சுட்டிகையான பையன்தான். அவங்களுக்குமே கூட ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. மெடிசன் ஃபீல்டு வேண்டாம், ஏன்னா நிறைய சப்ளை வந்து சப்ளை வர்சஸ் டிமாண்டில் வந்து சப்ளை அதிகமாகிடுச்சு, நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் ஆல்டர்னேட்டிவாக வந்து இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அவங்க பையனை வந்து அந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட குரூப்பில் வந்து சேர்த்திருக்காங்க. பட் அவங்களுக்குமே ஒரு சின்ன குழப்பம், இன்ஜினியரிங் படிக்கலாமா இல்லை இன்ஜினியரிங் விட்டு வேறு ஏதாவது படிக்கலாமா அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த குழப்பம் வர காரணம் என்னென்னா வந்து செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அக்ரஸிவான இன்வேஷனாக என்னது, ஆக்கிரமிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ வந்து டெக்னாலஜி ஃபீல்டில் வந்து முன்னணியில் வந்து எல்லோரும் உச்சரிச்சுட்டு இருக்க வேர்டு எதுனா AI. பட்டி தொட்டியில் கூட போய் இருக்கிற கிராமத்தில் இருக்க அப்பா அம்மா கிட்ட கூட வந்து கேட்டால் பையன் என்ன படிக்கிறான்னு சொன்னால் BE AI, BE data science, BE cyber செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு சும்மா பொழந்து கட்டுறாங்க. ஒரு வகையில் கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு வகையில் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே இந்த ஏஐயோட டைமென்ஷன் பற்றி தெரியுமா அப்படின்னு சந்தேகமும் எந்திரிக்குது. அந்த சந்தேகத்தின்படி பார்த்தா நிறைய பேருக்கு வந்து அதோட ஃபுல் டைமென்ஷன் தெரியறதில்ல. உள்ளே வந்து AI படிக்கிறான் அப்படின்னு வந்து தெரியுது, பெருமையாக சொல்லிக்கிறாங்க. சந்தோஷம் ஒரு அப்பா அம்மாவா இது வந்து யாராக இருந்தாலும் அது சந்தோஷப்படக்கூடிய விஷயம்தான். பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து எல்லாம் வந்து இந்த பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து அவ்வளோ மோகமாக இருந்ததுனால என்ன பண்ணாங்கன்னா BE computer science, BE IT, MSc software engineering, MSc ஐடின்னு சொல்லிட்டு உருப்பட்ட கோர்ஸ் வந்து இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கை ஃபோக்கஸ் பண்ணி இதை நிறைய காலேஜ் கொண்டாந்து கிட்டத்தட்ட பார்த்தா எல்லா வீட்லேயும் 2 சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், 3 சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ இது அடுத்த நிலையாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, AI வந்து இன்ஜினியரிங் படிக்கிறதே வந்து AI ஸ்பெசிஃபிக்காக படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதில் உண்மை இல்லையா என்ன, அது எப்படி இருக்கும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு வந்து நிறைய பேர்த்துக்கு இன்னும் ஒரு புரியாத ஒரு ஹாலுசினேஷன் ஸ்டேட்டஸில் தான் இருக்காங்க. அதை புரிய வைக்கிறதுக்கு தான் ஒரு சின்ன பதிவு போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று என்னோடய குடும்பத்தில் இருக்கவங்க, என்னோடய மனைவியோட தங்கை வந்து அவங்க கூட எதுவும் சொன்னாங்க, இதை பற்றி ஒரு விரிவாக ஒரு பதிவு போடுங்க மாமா அப்படின்னு. அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி இந்த பதிவுங்க. ஆக்சுவலி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, மனுஷன் செய்யக்கூடிய எல்லா வேலையையும் வந்து மிஷின்ஸை வச்சு பண்ண வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து மனிதனுக்கு உண்டான சிக்ஸ்த் சென்ஸ் வரைக்குமா இல்லை தெரில, அட்லீஸ்ட் வந்து அந்த சிக்ஸ்த் சென்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் AI போகலை. ஆனால் ஜென்ரலாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை எடுத்துக்கிட்டு ஒரு மனுஷன் என்னெல்லாம் வேலை செய்வானோ அந்த வேலையெல்லாம் வந்து மெஷினை வச்சு செய்யக்கூடிய ஒரு ப்ராக்டிஸுக்கு பேர் தான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல்னா செயற்கை நுண்ணறிவு. செயற்கையாக மிஷினுக்கு வந்து மனுஷனுக்கு உண்டான அறிவை வந்து புகட்டி மனுஷன் என்னெல்லாம் வேலையெல்லாம் வந்து செய்வானோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லீகல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பழைய காலத்து வழக்குகளெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க இல்லையா, அது. அப்புறம் வந்து சிம்டம்ஸை வந்து அனலைஸ் பண்ணி என்ன வியாதின்னு சொல்கிறது, கால் சென்டரில் வந்து கஸ்டமர்ஸோட ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷன் டேட்டா பேஸ் அனலைஸ் பண்ணி என்ன சொல்யூஷன் சொல்கிறது, இந்த மாதிரியான ஏற்கனவே முன்முடிவுகள் எடுக்கப்பட்ட விஷயங்களை வந்து ஏற்கனவே we have proven cases, proven answers, proven solutions. இந்த மாதிரி வந்து proven cases, proven answers, proven சொல்யூஷனை வந்து மிஷினுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக ஃபீட் பண்ணி அந்த மிஷினை வந்து அதை கற்றுக்க வைப்பாங்க. எப்படி கற்றுக்க வைப்பாங்கன்னா, மெஷின் லேர்னிங் சொல்லிட்டு நம்ம ஒரு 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 ப்ராக்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து அந்த மிஷினை கற்றுக்கிறதுக்காக அதாவது எப்படின்னா டேட்டா பேஸ் மாதிரி நிறைய க்ரியேட் பண்ணிடுவாங்க. அதாவது ஆர்டிஃபிஷியலாக அந்த இன்டெலிஜென்ஸ் அறிவை வந்து டேட்டா பேஸஸில் வந்து ஸ்டோர் பண்ணி அதை வந்து எல்எல்எம்ங்கிறாங்க, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து இந்த LLMs are nothing but database of artificial intelligence. இந்த இன்டெலிஜென்ஸை வந்து ஃபீட் பண்ணி அதை அந்த எல்எல்எம் இருக்க நாலேஜை வச்சுட்டு மிஷின்ஸை வந்து மனுஷன் பண்ணுற வேலையை வந்து கற்றுக்க வைப்பாங்க. இதுக்கு பேர் தான் machine learning, making the machine to learn how. அதுக்காக ஸ்பெஷலாக அல்காரிதம்லாம் எழுதுவாங்க. அல்காரிதம் வந்து என்னென்னா hard core computer programs which needs very strong knowledge in mathematics and physics. அதனால் பார்த்துக்குங்க, AI படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் இன்க்ரீடியன்ட் எதுனா கணிதத்துலேயும் இயற்பியல்லையும் உங்களுக்கு நிறைய புலமை இருக்கணும். ஸோ மேக்ஸ்லேயும் ஃபிசிக்ஸ்லேயும் வந்து ஸ்ட்ராங்கான எக்ஸ்பர்டைஸ் இல்லாதவங்க வந்து AI அப்படிங்கிற ஒரு ஃபீல்டுக்குள்ளே போய் தேவையில்லாமல் காலை விட்டு ரிஸ்க் எடுக்காமல் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். இன்ஜினியரிங்னாவே மேத்தமேட்டிக்ஸ் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து மேத்தமேட்டிக்ஸ் தான் வந்து ஹார்ட். ஏன்னா அந்த அல்காரிதம்ஸ் எல்லாமே மேத்தமேட்டிக்கல் ட்ரிவன் தான். அல்காரிதம் மூலமாக தான் வந்து மெஷினை கற்றுக்க வைப்பாங்க. ஆர்எல்ஸ் அந்த machine will be dumb machine. ஒரு மெஷின்ங்கிறது ஜஸ்ட் மெஷினாகவே இருக்கும் அந்த மெஷின் கற்றுக்காத வரைக்கும். அந்த மெஷினை கற்றுக்க வைக்கிறது எதுனா மெஷின் லேர்னிங் அல்காரிதம். அந்த அல்காரிதம் எப்படி டெவலப் பண்ணுவாங்கன்னா using mathematical formulas as well physics. So அதனால் வந்து அப்பா அம்மாக்கள் பசங்களை வந்து உண்மையிலுமே வந்து AI தான் ஃப்யூச்சர்னு இல்லைங்க. AI வந்து நம்ம மனசு செய்யக்கூடிய நிறைய வேலையை வந்து ரிப்ளேஸ் பண்ணுற மாதிரி வந்து AI வந்து அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்குது. அந்த மிஷின் இன்னும் கற்றுக்கிட்டே இருக்குது. The more it will learn, of course it will start doing more work of human being. But மனுஷன் செய்யக்கூடிய எல்லா வேலையுமே அது செய்யுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கான பதில் இல்லைங்க. செய்யலாம், செய்யாமல் போகலாம். ஏன்னா வந்து இந்த ஆறாவது அறிவுங்கிறது வந்து மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டைனமிக்காக திங்க் பண்ணி ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய அந்த சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது வந்து மனுஷனுக்கு இருக்குது. பட் இந்த சிக்ஸ்த் சென்ஸை வந்து இந்த மிஷின்ஸ் வந்து கேப்சர் பண்ணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து என்கிட்ட இம்மீடியட்டாக விட இல்லை. ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்கிற வேகத்தை பார்த்தா maybe it will equalise the human intelligence completely தான் தோணுது. பட் அதுக்கு ரொம்ப வருஷங்களாங்க. அப்படியேமே ஆனாலுமே கண்டிப்பாக வந்து 100% வந்து மனிதர்களை வந்து ஆர்டிஃபிஷியல் ரிப்ளேஸ் பண்ணுற அளவு வந்து தொழில்நுட்பம் வளர்றதுக்கு இன்னொரு 100 வருஷமாக ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து these artificial intelligence machines are very costly, not anyone and everyone can afford. So இயல்பாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. சின்னதும் பெருசுமாக இந்த இந்த this ஏஐயோட அவதாரங்கள் வந்து சின்னதும் பெருசுமாக வளர்ந்துட்டு இருக்குது. பட் 100% வந்து மனிதர்களோட உழைப்பை வந்து இது ரிப்ளேஸ் பண்ணுமா அப்படின்னா பண்ணலாம். பட் அதுக்கான நேரம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3 தலைமுறையாவது கடந்துரும்னு தோணுது. ஆனால் ஐந்தாவது தொழில் புரட்சி அப்படிங்கிற ஃபிஃப்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்து இப்போ நம்ம வந்து ஃபோர்த்தில் இருக்கோங்க. ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இருக்கும். So but the world is heading towards fifth industrial revolution. அந்த ஃபிஃப்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் வந்து ஃபோர்த்தில் எப்படின்னா மனுஷனும் மிஷினும் ஒன்றா வேலை செய்வாங்க, அதுதான் fourth industrial revolution. But fifth industrial revolution என்ன ப்ரிடிக்ட் பண்ணுறாங்கன்னா it's going to be completely machine dominated industry, end to end 100% machine dominated factories, machine dominated offices, இந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. பட் இருந்தாலுமே ஒரு சின்ன அளவான கண்ட்ரோல் வந்து மனுஷன் கையில் இருக்குங்க. ஏன்னா these are man made machines, so man has to give them instruction, control them. But ஒரு சில புத்தகங்கள் படிக்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து இந்த மிஷின்களோட கண்ட்ரோல் வந்து மனுஷனோட கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சுயமாக சிந்திக்கிற அளவுக்கான அந்த கேப்பபிலிட்டிஸை வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த மிஷின்ஸ் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது, இல்லைங்கள. பட்டு கண்டிப்பாக வந்து இந்த மிஷினில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் படித்தவங்க, சாஃப்ட்வேர் படித்தவங்க, டேட்டா சயின்ஸ் படித்தவங்க, அனலிட்டிக்ஸ் படித்தவங்க, பியூராக ஹார்ட்வேர் டிசைன் பண்ண தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க, வேலை வாய்ப்புகள் இருக்குது. என்ன இந்த அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் கன்வென்ஷனலாக சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் டெவலப்மெண்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒழிஞ்சு போயிடும். ஏன்னா இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி, ஜெமினி, இந்த மாதிரி நிறைய வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டை வந்து ஆட்டோமேட் பண்ணுறதுக்கான நிறைய ஏஜென்ட் ட்ரிவன் ஏஐ மிஷின்ஸ் வந்து ஏஐ ப்ரோக்ராம்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா கன்வென்ஷனலான சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டை வந்து கூடிய விரைவில் வந்து காலி பண்ணிவிடும் அப்படி தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மெஷின் ஜென்ரேட்டட் கோட் மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் உட்காந்து 100 பேர்த்த உட்கார வச்சு ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணுறதுக்கு பதிலாக ஏஐ மூலமாக ஈஸியாக வந்து ரொம்ப நேர்த்தியான முறையில் ரிலையபிளான செக்யூரான கோடை வந்து உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கான நிறைய எவிடன்சஸ் வந்து நான் கண்ணு முன்னாடியே பார்த்துட்ருக்கேன். ஏன்னா என்னோடய பையனும் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கிறான்.
எசென்சியலி வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து ChatGPT மாதிரியான AI utilities வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், இந்த கன்வென்ஷனல் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்க்கான பாதிப்புகள் நிறையவே இருக்குன்னு தோணுது. Legal department, hospitality department, BPO, call centre, எங்கேயெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக ஒரே டாஸ்க்கு அகைன் அகைன் நடக்குமோ அந்த மாதிரியான அத்தனை ஜாபும் வந்து ஒளிஞ்சு போயிடும் கண்டிப்பாக. இன்னொரு 10 வருஷத்துலேயே நம்ம பார்த்துருவோம். ஏன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லீகல் டிபார்ட்மெண்ட்டில் AI வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 99% அக்யூரசி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பழைய கேஸுகளை வந்து மெஷின்ஸ் தானே அனலைஸ் பண்ணுது. Through programs it does a quick analysis and it gives perfect predictions அப்படிங்கிறாங்க. அதே தான் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி, அதே தான் வந்து BPO, இந்த மாதிரியான ரிப்பீட்டடாக சேம் ப்ராசஸ் எங்கெல்லாம் எக்ஸிக்யூட் ஆகுதோ அது எல்லாமே வந்து AI will take over. But still க்ரியேட்டிவாக டிசைன் பண்ணுறது, க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபீல்ட்ஸில் வந்து AI வந்து உள்ளே வந்துட்டுருக்குங்க. ஆனால் ஃபுல்லாக இன்னும் டேக் ஓவர் பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்கிடெக்சர் வந்து it's a practice which is driven based on creative thinking, creative design. ஓரளவுக்கு வந்து மிஷின்ஸ் க்ரியேட்டிவாக திங்க் பண்ண வைக்கிறாங்க. பட் 100% வந்து ஒரு ஹியூமன் பீயிங் எவ்வளோ க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுவானோ அந்த காக்னிசன்ஸ் இருக்கான்னா இது வரைக்கும் இல்லை. பட் ஃப்யூச்சரில் வராதுன்னு அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, வரலாம். அதனால் வந்து மனுஷன் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து நான் சொல்கிறது டெக்னாலஜி ரிலேட்டடாக, குடும்பம் நடத்துகிறத பற்றி இல்லை. மேபி குடும்பம் who knows, ஃப்யூச்சரில் ரோபோட்ஸை கல்யாணம் பண்ணிக்கூடிய சூழ்நிலை வரலாம், ரோபோட்ஸ் கூடயே வந்து குடும்பம் நடத்துகிற சூழ்நிலை வரலாம். இதெல்லாம் கூட வந்து சொல்கிறாங்க, ஜோக்காக சொல்கிறாங்க. பட் எனக்கு என்னமோ அதெல்லாம் குவைட் பாசிபிள் தான் தோணுது. ஏன்னா நிறைய பக்கம் நிறைய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து வீட்டு வேலைகளுக்கே இப்போ ரோபோட்ஸ் வந்து டிப்ளாய் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் என்னென்னலாம் பார்க்க காத்துட்ருக்கோன்னு தெரில. பட்டு படிக்கிற குழந்தைகள் வந்து நம்பிக்கை விட வேணாம். ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய காலேஜ் வந்து BA BE data science சொல்கிறாங்க, அவங்கள நம்பாதீங்க. முதல்ல ப்ளைனாக ஒரு BE computer science படிங்க. அதுக்கு முடிச்ச அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணும்னா அதுக்கு வந்து ஸ்பெஷலாக கோர்ஸ் எடுத்து படிங்க. உங்களுக்கு வந்து வெறும் பிஇலேயே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா it's very vast area. சொல்லிக் கொடுத்தாலும் யார் சொல்லிக் கொடுப்பாங்க? உங்களுக்கு மொதல் பேட்சில் முடிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? அதனால் பிஏ பிஇ டேட்டா சயின்ஸ்னு வந்து வெறும் தியரி படிக்கிறதுல யூஸ் இல்லைங்க. ஏன்னா எந்த ஒரு தியரி படிப்பும் இனிமேல் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வேலைக்கே ஆகாது. படிக்கும் போதே வந்து சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணுங்கள் ஒவ்வொரு லீவ்லையும். டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, டெக்னாலஜியை கற்றுக்குங்க. ஜாலியாக இருக்கிறது முக்கியம் தான். அதே சமயம் ஃப்யூச்சரை பற்றியும் யோசிக்கணும். ஒவ்வொரு சம்மர் பிரேக்லேயும் ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணுங்கள், ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பண்ணி வைங்க, புது டெக்னாலஜி பற்றி கற்றுக்குங்க, ஆர்டிகல்ஸ் எழுதுங்க, நிறைய பிளாக்ஸ் எல்லாம் எழுதுறாங்க, அதெல்லாம் எழுதுங்க.
ஜேர்னல்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணுறாங்க, பண்ணுங்கள். இதெல்லாம் எதுவும் பண்ணாமல், எந்த அடிஷ்னல் எஃபர்ட்டும் எடுக்காமல், நான் வெறும் பிஇ மட்டும் தான் படிப்பேன், எனக்கு வேலை கிடைச்சிரும்னு சொன்னீங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா வெறும் டிகிரியை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. உலக அனுபவம் வேணும், மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியும், ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எத்தனை வருஷம்னாலும் வேலை கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால் குழந்தைகளே படிங்க, படிக்கிற சமயம் ஸ்மார்ட்டாகவும் இருங்க. AI வந்து உங்களை வந்து ஃபுல்லாகவே உங்கள் லைஃப்பை காலி பண்ணிடாது. பட் கவனமாக இல்லைன்னா நீங்களாவே உங்கள் லைஃப்பை வந்து அது கையில் தூக்கி கொடுக்குற மாதிரி தான் ஆக போகுது. அதனால் படிக்கையில் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிங்க. AI வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அசஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து AI will create lot of its own job opportunities. Hardware side, software side, data science side, data analytics side, semiconductor side, இந்த சைடு எல்லாமே ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் கன்வென்ஷனான சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கில் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறையும். அது வந்து நான் மறுக்கிறதுக்கே இல்லைங்க. ஜென்ரலாக வேர்ல்டு வைடு இந்த இந்தியா எதில் சக்கப்போடு போடுதுன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் தான் போடுது இல்லையா? அது வந்து மேஜராக வந்து இம்பேக்ட்டுக்கு உள்ளே வரும். பட் அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அதே சமயம் AI will introduce its own set of jobs. அது வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு ரிலேட்டடான ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறவங்க வந்து அந்த ஜாபில் போய் ஈஸியாக வந்து தங்கள் லைஃப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக முன்னேறுங்க. வாழ்த்துக்கள்.